நம்ம இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா வேளாண் விளைபொருட்களினுடைய விலை நிலவரம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி தான் நீங்கள் பார்க்க இருக்கிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா நீங்கள் என்ன பயிர் செஞ்சுருக்கிறீங்க?
தென்னை தென்னை தென்னை
தென்னை வச்சுருக்கிறீங்க. வேறு தென்னை வச்சுருக்கிறீங்க.
தென்னை நெல்
நீங்கள்
நம்ம நெல்.
நெல் வச்சுருக்கிறீங்க. ஐயா நீங்கள் மரவள்ளி வச்சுருக்கிறீங்க.
குச்சி கிழங்கு மரவள்ளி.
நீங்கள் என்ன வச்சுருக்கிறீங்க?
நாங்களும் குச்சி தான்.
நீங்களும் மரவள்ளி தான் வச்சுருக்கீங்க. இப்போ வந்து நீ விளை நிலவரம் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ.
உங்கள் விளை நிலவரம் தெரியும்.
ம்.
உங்களுக்கு தெரியுமா? குச்சியோட விலை நிலவரம் தெரியுமா?
குச்சியினோட நிலவரம் தெரியும்.
தெரியும். உங்களுக்கு
220 30 தான்.
தேங்காய் நிலவரம்.
தேங்காய் நிலவரம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ வந்து இப்போ இதெல்லாம் விலை நிலவரம் தெரிஞ்சிருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், வியாபாரிகிட்ட பேசும்போது இந்த ரேட்டுக்கு தான் போயிட்டு இருக்குதுன்னு அதை பற்றி பேசலாம்.
ஆ.
இந்த விலை நிலவரமே தெரியலன்னா பேசவே முடியாது.
பேச முடியாது, பேச முடியாது.
அவங்க என்ன கூறுறாங்களோ அதை வந்து முன்ன பின்ன தான் நம்ம பேசுவோம்.
ம்.
அப்போ விலை நிலவரங்கிறது மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
இதுவே குச்சி வந்து விலை நிலவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. போன வருஷம் இந்த மாதம் என்ன ரேட்டுக்கு போச்சுங்க? பாயிண்ட்டு
போன வருஷம் இந்த ரேட்டுக்கு வந்து 320 ரூபா பாயிண்ட் பாயிண்ட்.
320 வரலும் போச்சு. இந்த வருஷம்
இதுதான் 210 20.
ஒரு 100 ரூபா டிஃப்ரென்ஷியேட் வருது. ஏன் வருது? இந்த காரணம் என்ன?
அரிசி மாவு தேக்கம் ஏற்றுமதி இல்லை அப்படிங்கிறது.
ஏற்றுமதி அதிகமாக இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு. Very good. அதே மாதிரி வந்து மாவோட விலை இன்னைக்கு என்ன காஸ்ட்டு போகுது?
2500 ரூவா.
ஒரு டன்னா 50 கிலோ வந்து 2500 ரூபாய்க்கு போகுது.
இல்லை, 50 கிலோ. 500.
குச்சிக்கிழங்கு இல்லையா, மரவள்ளிக்கிழங்குடைய மாவு.
ஆ.
அதே மாதிரி தேங்காய் என்ன ரேட்டுக்கு போகுது என்னைக்கு?
தேங்காய் இன்றைக்கி வந்து 19 ரூபா போகுது.
19 ரூபா போகுது. என்னது கை விலைக்கே ஒரு காய்.
கை விலைக்கு. ஆ.
நீங்கள் தேங்காயை சொல்கிறீங்க.
ஒரு காய். ஆ, ஒரு காய்.
பருப்பு என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரியுங்களா?
பருப்பு வந்து 200 ரூபா போகுது.
200 to 210 ரூபா வரலும் இன்னைக்கு ரேட்டு போகுது.
10 ரூபா போகுது. ஆமாம், இன்னைக்கு ரேட் போகுது.
இப்போ இந்த விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுனால அதை விட்டு நம்ம பேசலாம்.
ஆ. ஆமாம்.
இது காயாக கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை பருப்பாக உடச்சி விற்றாலும் நல்ல ரேட்டு விற்கலாம்.
கொடுக்கலாம். ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எந்த ஒரு பயிர் செய்வதற்கு முன்னாலேயுமே விலை நிலவரம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமாம்.
இவர் சொன்னார் இல்லையா, விலை இந்த டைம் வந்து குறைஞ்சிருச்சு, போன வருஷம் வந்து அதிகமாக போச்சு.
ம்.
இது மாதிரி ஒரு 10 வருஷம் ரெக்கார்டு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா எதன் காரணமாக வந்து விலை அதிகமாச்சு, எதன் காரணமாக விலை குறைஞ்சிது.
ம். சரி. குறைஞ்சது.
இவர் ஐயா சொல்கிறார் இந்த டைம் வந்து எக்ஸ்போர்ட் இல்லைங்க, அதனால வந்து விலை குறைஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்களே.
ஆ. குறைஞ்சி மரவள்ளி. ஆ.
இது வந்து மரவள்ளிக்கு சொல்கிறார்.
ஆ.
அதே மாதிரி தான் அனைத்து பயிர்களுக்குமே இந்த மாதிரி விலை நிலவரம் தெரிஞ்சுதுன்னா அதுக்கு தகுந்த இந்த சீசனில் என்ன பயிருக்கு நல்ல விலை போகுது, அந்த பயிரை நம்ம என்ன பண்ணலாம், நாம் செய்யலாம் இல்லையா?
ம். ம். செய்யலாம், செய்யலாம்.
அப்படி செஞ்சோம்னா என்ன பண்ணலாம், நம்ம விவசாயத்தில் ஒரு நல்ல லாபம் பார்க்க முடியும்.
ஆ. ஆ. லாபம். ஆ.
அது இல்லாமல் சரி பக்கத்து காடுக்காரங்க செய்கிறாங்க அந்த மாதிரி போட்டோம்னா என்ன ஆகும், விலை குறைஞ்சா ஒரே டைமில் எல்லாமே குறையும்.
அது எல்லாருமே பாதிப்பு.
ஆமாம், ப்ரொடக்ஷன் அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ விலை குறைய தான் செய்யும்.
ஆ.
ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நான் விலை என்னவாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
அப்போ வந்து இங்கே எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பயிர் நாம் ஏன் செய்கிறோம், அதில் ஒரு 10 வருஷம் ரெக்கார்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஆ.
அப்போ விலை நிலவரம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
அதே மாதிரி எந்தெந்த பயிரை விலை அதிகமாகுது, அந்த பயிர் நம்ம மண்ணுக்கும் தண்ணிக்கும் இந்த சூழ்நிலைக்கு வருமா அப்படிங்கிற விவரமும் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி மார்க்கெட் எங்கே இருக்குது இதுக்கு?
ம். ம்.
இப்போ வந்து நல்ல ரேட்டுக்கே போகுது. இன்றைக்கி தக்காளியோ கத்திரியோ நல்ல ரேட்டுக்கு போகுது.
ம்.
ஆனால் இங்கே விற்க முடியுமா? இதை கொண்டு போய் எங்கே விற்கலாம்?
விற்க.
இல்லை மக்காச்சோளம் இந்த ஏரியாவில் போடுறாங்க, ஓகே.
ம்.
இல்லை ஸ்வீட் கார்ன்லாம் இருக்குது இல்லையா, அது போட்டால் விற்க முடியுமா? நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும்னா அது ஒருத்தர் நம்ம நான் ஒரு ஆள் மட்டும் போட்டால் போதுங்களா?
ஆஹா.
ஒரு ஆள் போட்டால் விற்க முடியுமா? அங்கே என்ன பிரச்சனையாகும்?
மார்க்கெட் பண்ணுறதுல பிரச்சனையாயிரும்.
மார்க்கெட்டு பிரச்சனை.
ஏன்னா ஒரு ஆளுக்கு வியாபாரி வர மாட்டாங்க.
அதுக்கு தனியாக வியாபாரி வரமாட்டான். ஆ.
ஆனால் ஒரு அதில் 20 பேர் ஒரு 50 பேர் சேர்ந்து
கிடைக்குதுன்னா வியாபாரி நிறையா வந்து அதை பகிர்ந்துக்குவாங்க, எடுத்துக்குவாங்க.
வாங்கிக்குவாங்க.
ஆ.
அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏரியாவில் என்ன பண்ணலாம்னா, ஒரு விவசாயி மட்டும் பண்ணுறாருன்னா அதை மார்க்கெட் பண்ணுறது கஷ்டம்.
ம். ம். ம்.
அதுவே ஒரு 50 விவசாயி 100 விவசாயி குழுவாக சேர்ந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, என்கிட்ட வந்து இவ்வளோ இருக்குது, இந்த எங்கள் ஏரியாவில் வந்து 100 பேர் செஞ்சுக்கிறோம், ஒரே டைமில் சோவ் பண்ணுறோம் வருது, வியாபாரி இங்கேருந்து வருவாங்க.
ம். ம். இல்லை, இந்த ஏரியாவில் இருந்து இவ்வளோ வருது, அப்போ வியாபாரி இறங்கி ஆ. ஆ.
இப்போ இந்த ஏரியாவில் மக்காச்சோளம் போடுறாங்க, வராங்க இல்லையா, மக்காச்சோளம் இங்கே போடுறாங்க.
கிடைக்குதுன்னா வியாபாரி வராங்க. ஆ.
இப்போ இங்கே மக்காச்சோளம் அறுவடை பண்ணது உடனே வாங்கிக்கிறாங்களா?
ஆ.
ஏன் வாங்குறாங்க? ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, அதனால் அறுவடை பண்ணதை உடனே வந்து வாங்கிக்கிறாங்க ஏற்றுறதுக்கு.
மக்காச்சோளம் கிடைக்குது, வந்தால் வியாபாரி. ஆ. லோடு கணக்கில் கிடைக்குங்க.
இதுவே வந்து கொங்கனாபுரம், மகுடஞ்சாவடி, இது வேற இங்கேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி அங்கே போடுறாங்கன்னு வச்சுக்க, நல்ல ரேட்டு தான் விற்கிது.
ஆ. ம்.
இன்னைக்கு கிலோ என்ன ரேட்டு விற்கிது தெரியுங்களா?
ம்.
மக்காச்சோளம்
24 ரூபா.
கிலோ 24 to 26 ரூபாய்க்கு விற்கிது இன்னைக்கு.
ஆ.
இது நல்லா விற்கிதுன்னு சொல்லிட்டு மகுடஞ்சாவடி ஒரு விவசாயி போடுறாருன்னு வச்சுக்க, விற்பனை பண்ண முடியுமா? அங்கே பண்ண முடியாது.
எடுக்க முடியாது.
ஆனால் இங்கே எளிதாக பண்ண முடியும், வருவாங்க.
பக்கத்தில் பக்கத்தில் கிடைச்சா வருவாங்க.
அதே மாதிரி இங்கே நிறைய யூனிட் இருக்குது இல்லையா, வாங்கிக்குவாங்க.
ஆ. ஆ.
அதனால் நம்ம என்றைக்குமே ஒரு குழுவாக சேர்ந்து விவசாயம் என்ன பண்ணணும், ஒரு குழுவாக சேர்ந்து ஒரே பயிர் செய்கிறோம்.
குழுவாக சேர்ந்து விவசாயம். ம்.
இப்படி செய்யும் போது என்ன பண்ணணும், இந்த இதெல்லாம் பார்க்கணும். விலை நிலவரம், நம்ம மண் தண்ணிக்கு வருமா, மார்க்கெட் பண்ண முடியுமா, இல்லை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முடியுமா, இதெல்லாம் பார்த்து நம்ம பயிர் செய்வதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணி தான் நம்ம பயிரே செய்யணும். இது பண்ணுறோம். அப்போ 100 விவசாயி சேர்ந்து பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து மக்காச்சோளம் எல்லாம் சேர்ந்து பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணலாம், 100 விவசாயி வந்து எங்ககிட்ட ஒரு 100 டன் இருக்குது எங்கிட்ட. ஒரு கம்பெனி பெரிய பெரிய காப்பீடு கம்பெனி என்ன பேசலாமா, பேரம் பேசலாம், விலை நிர்ணயம் செஞ்சுக்கலாம். இப்போ நடவு செய்யும் போது ஒரு கிலோவுக்கு வந்து 26 ரூபா மினிமம் தான் நான் கொடுத்துருவோம் அப்படின்னு நம்மளுக்கு லாபம் தானே வரும் உங்களுக்கு.
ம்.
இப்போ 100 பேருங்கும் போது நீ உங்ககிட்டயே வந்து வாங்கிக்குவாங்க, நல்லா குவாலிட்டியான பொருளாக இருக்குன்னு சொல்லி வாங்கிக்குவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு நம்ம நஷ்டம் வராமல் தடுத்துக்க முடியும்.
ம். ஆ.
இப்போ நம்மகிட்ட எதுவுமே எல்லாம் நீங்கள் ஒரு 10 ஏக்கரா வந்து மக்காச்சோளம், ஒரு 10 ஏக்கரா வந்து ஸ்வீட் கார்னு, 10 ஏக்கரா வந்து மரவள்ளி, இது மாதிரி கொஞ்சம் பிரித்து பிரித்து பண்ணாமல் என்ன ஆகும், இதுக்கு வியாபாரி வந்து வாங்குறதுக்கு யோசிப்பான்.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணால் ஒட்டுக்கா பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடம்லாம் இருக்குது இல்லையா, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், வேளாண் வணிகம் மற்றும் விற்பனைத்துறை, வேளாண்மை துறையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி குழுவாக சேர்ந்து செயல்பட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு மானியம் நிறையா தராங்க.
ம்.
அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வேணும் இல்லையா, பில்டிங் வேணும், அதை காய வைக்கிறதுக்கு களம் வேணும், அதுக்கு வந்து உழவு ஓட்டுறதுக்கு டிராக்டர் வேணும்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை என்ன பண்ணுறாங்க, மானியத்திலே தந்து அந்த குழு மூலியமாக செய்கிறதுக்கு ஊக்குவிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், அது மாதிரி வேணும்னா நம்ம குழுவாக ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பயிர் செய்யும்போது என்ன பண்ணலாம், ஒரு கம்பெனிக்காரமா இப்போ வந்து வினை கேட்குறான்னு வச்சுங்களேன், ஒரு ஆச்சி மசாலா கம்பெனியோ பெரிய கம்பெனிக்காரன் வந்து கேட்குறாங்கன்னா கூட நம்ம மிளகாய் கேட்குறான்னு வச்சுங்களேன், ஒரு 5 டன்னு கேட்குறாங்க, எனக்கு இந்த சீசனில் இத்தனை டன்னு மிளகாய் கொடுங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரே மாதிரி வந்து பயிர் செஞ்சு நம்ம கொடுக்கும்போது நல்ல லாபத்தை கொடுக்கலாம்.
ம். ஆ.
விலை நிர்ணயம் யார் செய்ய முடியும், நாம் செய்யலாம்.
நாம்
எனக்கு வந்து ஒரு கிலோ உற்பத்தி பண்ணுறது இவ்வளோ காஸ்ட் ஆகுது, இந்த ரேட் வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், செய்யலாம்.
ஆ.
இல்லைன்னா என்ன பிரச்சனை நம்மளுக்கு? விலை என்ன?
இல்லைன்னா 10 கிலோ 20 கிலோ வச்சுக்கிட்டு ஒரு விவசாயி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறது?
அதே மாதிரி தக்காளி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதிகமாக பண்ணுறாங்க.
ஆ.
ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
இப்போ என்ன கிலோ 10?
10 ரூபா.
10 ரூபாய்க்கு போகுது.
ஆ.
அதே ஒரு டைமில் என்ன ரேட்டுக்கு போகுது?
அதே 100 ரூபாய்க்கும் போச்சு.
100 ரூபாய்க்கு தக்காளி விற்கிற ரேட்டு இருக்குது, 10 ரூபாய்க்கும் விற்கிது.
இருக்குது.
ஆனால் அந்த 10 ரூபாய்க்கு விற்கும் போதும் சரி, 100 ரூபாய்க்கு விற்கும் போதும் சரிங்க, இப்போ விதை காஸ்ட்டு, உழவு ஓட்டுறது, களை எடுக்கிற ஆட்கூலி, அறுவடை பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆட்கள் செலவு, இதெல்லாம் என்ன செலவு அதிகமாக தானே இருக்குது.
எதை பண்ணாலும் கூலி குறையாது.
அதே செலவு தானே. 10 ரூபாய்க்கு விற்கும் போதும் அதே தான், 100 ரூபாய்க்கு விற்கும் போதும் அதே தான். நம்ம விலை கம்மியாக விற்கும் போது என்ன ஆகும்? நம்மளுக்கு லாஸ் தான் வருது.
ஆமாம்.
விவசாயிகள் வந்து விவசாயத்தை வெளியேறதுக்கு என்ன காரணம்? விலை வந்து சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது ஒன்று தான். இதுக்கு என்னென்னா விவசாயிகளை ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சு விலை நிலவரம்லாம் தெரிஞ்சு இதன் பேஸில் தான் நம்ம பண்ணணும். எதை பண்ணாலுமே என்ன பயிர் என்ன காலகட்டத்தில் என்ன ரேட்டுக்கு விற்குது, அப்போ நம்ம மாவட்டம் மட்டும் போதுங்களா? மற்ற மாவட்டத்துலையும் பார்க்கணும், மற்ற ஸ்டேட்லையும் பார்க்கணும் இல்லையா? இதெல்லாம் வேறு மாவட்டத்துக்கும் வேறு ஸ்டேட்டுக்கு கூட அனுப்பலாம். ஒரு பல்காக இருக்குதுன்னா என்ன பண்ணலாம், வேறு ஸ்டேட்டுக்கு கூட நம்ம அனுப்ப முடியுமா இல்லையா? அதே மாதிரி குறைந்தபட்ச ஆதார விலை கேட்குறாங்கல்ல விவசாயிங்க, எதுக்கு கேட்குறாங்க அப்படி? எங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தக்காளி, கத்திரி, வெண்டை
அதான் ரேட்டு நிர்ணயம் பண்ண சொல்லி கேட்குறோம்.
கேட்குறோம். எது கேட்குறீங்க?
ம்.
நம்ம ஒரு பயிர் பண்ணால் இவ்வளோ வரும்,
வரும்.
ஆ.
இவ்வளோ விற்கலாம், லாஸ் ஆகாதுன்னு.
ஏன்னா இப்போ வந்து இந்த லாஸ் ஆகாது. வெரி குட் ஐயா சொன்ன மாதிரி இந்த குறைந்தபட்ச ஆதார விலை இருக்குது அப்படின்னா ஒரு கிலோ உற்பத்தி பண்ணுறதுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகுது.
ம்.
குறைஞ்சபட்சம் தக்காளி உற்பத்தி பண்ணுறதுக்கு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், ஒரு 30 ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 30 ரூபா குறைந்தபட்ச ஆதார விலை தக்காளிக்கு 30 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். 30 ரூபாய் கீழே குறையுமா?
குறையாது.
குறையாது.
குறையாது. 30 ரூபாய்க்கு மேலே தான் விற்கும். அப்போ என்ன பண்ணலாம், 30 ரூபாய்க்கு கீழே வந்து நம்ம விவசாயத்தில் நஷ்டம் வராது, லாபம் வர்றது அடுத்த கட்ட பிரச்சனை.
வராது.
40 ரூபாய்க்கு விற்றது 50 ரூபாய்க்கு விற்றா நம்ம லாபம். 30 ரூபாய்க்கு கீழே வர இருந்தாவே நஷ்டம் வராது இல்லையா? இப்போ விவசாயிகள் ஒரு நிரந்தரமாக என்ன பண்ணலாம், இதுலேயே இருக்க முடியும் இல்லையா?
நஷ்டம் வராது.
அதனால தான் விவசாயி என்ன பண்ணுறாங்க, குறைஞ்சபட்ச ஆதார விலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ.
எனவே விவசாயம் என்ன பண்ணலாம்னா ஒரு குழுவாக சேர்ந்து பண்ணுங்க. அதே மாதிரி எந்த ஒரு பண்ணுறதுக்கு முன்னாலேயும் அதை பற்றி தொழில்நுட்பம், அதுக்கு என்னென்ன பிரச்சனை, நோய், இப்போ பூச்சி நோய் தாக்குதல் வரும், என்ன சத்து பற்றாக்குறை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம், விவசாயத்தில் நட்டம் வராமல் தவிர்க்க முடியும், லாபத்தையும் நம்ம ஈட்ட முடியும்.
ஆ.
எனவே அனைத்து விவசாயம் சார்பாக அனைவருக்கும் நன்றிங்க ஐயா.